2025ஆம் ஆண்டின் முழு சந்திர கிரகணம் இன்றிரவு ஏற்பட உள்ளது. இன்றிரவு 9:57 முதல் நள்ளிரவு 1:26 வரை இந்த முழு சந்திர கிரகணம் நிகழ உள்ளது. சூரியனிலிருந்து வரும் ஒளி பூமியின் வளிமண்டல மேற்பரப்பில் ஊடுருவி அதிக அலைநீளம் கொண்ட வண்ணங்களான சிவப்பு மற்றும் ஆரஞ்சு நிறங்கள் நிலவின் மீது படும். அப்போது அடர் சிவப்பு நிறத்தில் நிலவு தோன்றும். இதனை பிளட் மூன் என்றும் அழைக்கின்றனர். இந்த அரிய வகை முழு சந்திர கிரகணத்தில் கதிர்வீச்சு எதுவும் இல்லை என்பதால் மக்கள் இதனை வெறும் கண்களால் பார்க்கலாம். இன்றிரவு சரியாக 11:01 தொடங்கி 12:23 வரை முழு சந்திர கிரகணம் தென்படும். சந்திர கிரகணத்தை முன்னிட்டு திருப்பதி திருமலை தேவஸ்தானம், திருச்சானூர் பத்மாவதி தாயார் கோயில், திருச்செந்தூர் முருகன் கோயில் உள்ளிட்ட கோயில்களில் நடை சார்த்தப்படுகிறது. கிரகண காலம் முடிந்த பிறகு சாந்தி பூஜைகள் நடத்தப்பட்டு பக்தர்கள் தரிசனத்திற்காக கோயில்கள் திறக்கப்படும்.